ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் குழந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். SK JOTHIDAத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு பார்க்கிற ஜோதிட தலைப்பு சனி பெயர்ச்சி பலன்கள். மேஷம் முதல் மீன வரை ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் எந்த மாதிரியான பலன்களை தர இருக்கிறார் என்பதை பற்றி ஒரு விரிவான ஒரு பார்வை. வருகிற இருபதாம் தேதி நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சியே ஒரு நிலையான முழுமையான சனி பெயர்ச்சியாக கருதப்படுது. திருநள்ளாறு போன்ற சனீஸ்வரனுடைய ஆலயங்களில் வருகிற இருபதாம் தேதி புதன்கிழமை நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சியே மகத்தானதாக கருதப்படுகிறது. இதுவே நிலையானது. இந்த சனி பகவான் கும்பராசி மண்டலத்தில் இரண்டரை ஆண்டுகள் முழுமையாக இருந்து நமக்கு பலனை தர இருக்கின்றார். ரிஷபராசி அன்பர்கள், இந்த சனி பெயர்ச்சியானது ரிஷபராசிக்கு மிகவும் அற்புதமாக இருக்கும். உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன், சுக்கிரனுக்கு சனி பகவான் எப்பொழுதுமே நன்மை செய்ய கடமைப்பட்டவர். உங்கள் ராசிக்கு ஒன்பது மற்றும் பத்தாம் இடத்திற்கு அதிபதியாக வருகின்ற சனி பகவான், தர்ம கர்மாதிபதி என்று அழைக்கின்ற சனி பகவான் நிச்சயம் உங்களுக்கு நன்மையை செய்ய கடமைப்பட்டிருக்கின்றார். முதல்ல இந்த சனி பெயர்ச்சியானது உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வருகிறது. ரிஷபராசிக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் இரண்டரை ஆண்டு காலம் ஆட்சி பலத்துடன் இருப்பார். அப்ப தொழில்காரகன் இல்லையா சனி பகவான் பத்தாம் இடத்திலே பலம் பெறுகின்றார். முதல்ல ஸ்கூல் செல்கின்ற குழந்தைகளுக்கு இந்த சனி பெயர்ச்சியானது நிச்சயம் நல்லாக இருக்கும். முதல்ல எடுத்தோன்னே அது வந்து சின்ன வயசுல இருந்து அரசு பொதுத்தேர்வு எழுதுகின்ற பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு செல்கின்ற அனைத்து ரிஷபராசி மாணவ மாணவிகளுக்கும் இந்த காலகட்டமானது மிகப்பெரிய ஒரு வெற்றி தருவதாகவே கருதப்படுது. நிச்சயமாக உங்களுக்கு தோல்வி இருக்காது. ஜனனகால ஜாதகத்தில் உங்களுடைய லக்னம், உங்களுடைய நாலாம் பாவாதிபதி, உங்களுடைய படிப்பு ஸ்தானம் நல்லா இருந்ததுன்னு சொன்னால் நிச்சயமாக இந்த சனிப்பெயர்ச்சியானது உங்களுக்கு எடுக்காது, வெற்றி நமக்கு. அதே மாதிரி இளைஞர்கள் இருபது வயதுக்கு மேலே ஒரு முப்பது வயதுக்குள்ளே இருக்கின்ற இந்த இளைஞர்கள் உங்களுக்கும் நல்ல ஒரு வேலைவாய்ப்பு காத்திருக்கிறது. சரிங்களா? நல்ல ஒரு தொழில் அமையும், தொழிலில் வெற்றி அமையும், புது புது வகையான தொழில்கள் அமையும், தந்தை வழி சொத்துக்களில் லாபங்கள் இருக்கும். ஏன்னா ஒன்பதாம் பாவாதிபதி பாக்கியாதிபதி ஒன்பதாம் இடத்திற்கு தனஸ்தானத்தில் ரெண்டாம் இடத்துல பலம் பெறுகிறார். அப்போ ரிஷபராசிக்கு ஒன்பதாம் பாவாதிபதி சொல்கின்ற பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்துக்கு இரண்டாம் இடத்துல இருக்கின்றார்.
சரிங்களா? அப்போது அப்பா அப்பா சார்ந்த உறவுகள், அப்பாவோட தொழில்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய லாபங்கள் இருக்கும். அப்பாவுடைய சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். அந்த சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும் சொல்லலாம். சுயதொழில் செய்வீங்க. சரிங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சனி என்றாலே இரும்பு இல்லையா? அப்போ இரும்பு எந்திரங்கள், வாகனங்கள், அந்த மாதிரி பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தமான பொருட்கள், கல், மண், ஜல்லி போன்ற இந்த வகையான தொழில்களை ரிஷபராசிக்காரர்கள் நீங்கள் செய்யுங்க. சரிங்களா? நிச்சயமாக பூமிக்கு அடியில் விளைகின்ற பொருட்கள் வியாபாரம் பண்ணுங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். சரிங்களா? பிளாஸ்டிக்கு, கழிவுப் பொருட்கள், ரீஃபைனரி சம்பந்தமான பொருட்கள், இரண்டாம் தரமான பழைய பொருட்களை நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணுறது, பழைய இரும்பு ஜாமான்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான அமைப்புகளுக்கு இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியானது ஒரு வெற்றி வகையை சூட்டி தரும் என்றே நம்ம சொல்லலாம். இந்த ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கின்ற சனி ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குது. சரிங்களா? அப்போ பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் இடம் என்பது வெளிநாடு ஸ்தானம். அப்போது இளைஞர்கள் வெளிநாடு வெளிமாநிலங்கள் செல்வதற்கும் ஒரு அற்புதமான ஒரு காலமாக அமைகிறது. சரிங்களா? உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கின்றார் தன்னுடைய மூன்றாம் பார்வையாக. பன்னிரெண்டாம் இடம் என்பது அலைந்து திரிதல். சரிங்களா? வெளிநாடு, வெளிமாநிலங்கள், தூர தேசங்களில் போயிட்டு இருக்கிறது, நீண்ட தூர பிரயாணம், இதெல்லாம் பன்னிரெண்டாம் இடம். அப்போ நீண்ட தூர பிரயாணம் செய்து பிஸ்னஸ் பண்ணி பிழைப்பதற்குண்டான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த சனி பெயர்ச்சியானது உங்களுக்கு வர இருக்கிறது. ராசிக்கு நான்காம் இடத்தை இந்த சனி பகவான் பார்க்கின்றார். சனி பகவான் ஏழாம் பார்வையாக ராசிக்கு நான்காம் இடத்தை பார்க்கின்றார். அப்போ தாயாரினுடைய உடல்நலத்தில் கொஞ்சம் அக்கறை செலுத்துங்கள். வண்டி வாகனங்களில் தேவையற்ற பொருள் விரயம் செய்யாதீர்கள். சுகஸ்தானத்தை சனி பார்ப்பதனால உங்களுடைய சுகஸ்தானத்திலும் சில பிரச்சனைகள் வர காத்திருக்குது. கொஞ்சம் உடல் நலத்தில் நீங்களும் கொஞ்சம் அக்கறை செலுத்த வேண்டும். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்க்கின்றார். பாக்கியாதிபதியினுடைய பார்வை ஏழாம் இடத்தில் இருக்கும் பொழுது திருமண காலகட்டத்தில் இருக்கின்ற, திருமண வயதில் இருக்கின்ற உங்களுக்கு திருமணமானது கைகூடி வரும். ஜனனகால ஜாதகத்தில் நல்ல தசாபுத்திகளும் ஏழாம் இடத்தோடு தொடர்புடைய கிரகங்களினுடைய தசாபுத்திகள் வரும் பொழுது இந்த சனி பெயர்ச்சியானது திருமண வாழ்க்கையை உங்களுக்கு அமைச்சு கொடுக்கும். டோட்டலாக எழுபதிலிருந்து எண்பது சதவீதம் நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு ஒரு அற்புதமான ஒரு காலம் என்று சொல்லலாம். சனி பெயர்ச்சியானது உங்களுக்கு நீண்டதொரு நல்ல ஒரு வழிகாட்டியான ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். நன்றி, வணக்கம்.